இம்மண்ணில் மடிந்த மா வீரனை மடியில் ஏந்திய பரமக்குடி வட்டார தாய் கிராமமாகிய காட்டுப்பரமக்குடி கிராமத்தார்களை தேவேந்திர பண்பாடு கழகத்தின் சார்பாக வருக வருக உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 68வது குருபூஜை விழாவிற்கு வருகை தரும் சந்தப்பேட்டை தெரு கிராமத்தின் தெரு பரமக்குடி நகராட்சி சந்தப்பேட்டை தெருவிலிருந்து வருகை தந்துள்ள என் இனமான சொந்தங்கள் அனைவரையும் தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வருக வருக உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பரமக்குடி நகராட்சி சந்தப்பேட்டை தெருவிலிருந்து வருகை தந்துள்ள என் இனமான சொந்தங்கள் அனைவரையும் தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பரமக்குடி மண்ணில் இதுவே கடைசி மலர் வளையம், இறுதி அஞ்சலி.
சரி, பார்த்து போ.
பரமக்குடி மண்ணில் மடிந்த மாவீரனை மடியில் ஏந்திய காட்டுப்பரமக்குடி தாய் கிராமம் அவர்களை தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சமூக நீதி போராளி ஐயா வே இம்மானுவேல் சேகரனார் 68 குரு 68 நினைவு நாள் குருபூஜைக்கு வருகை தந்துள்ள என் இனமான சொந்தங்கள் காட்டுப்பரமக்குடி கிராமத்தார்களை தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வருக வருக என உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மண்ணில் வீழ்ந்த மாவீரனை மடியில் தாங்கிய பூர்வீக தாய் கிராமமாகிய தலைமை தாய் கிராமம் காட்டுப்பரமக்குடி அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வருக வருக உங்களை வரவேற்கிறோம். மண்ணில் வீழ்ந்த மா வீரனை மடியில் தாங்கிய பூர்வீக தலைமை தாய் கிராமம் காட்டுப்பரமக்குடி கிராமத்தார்களை தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வருக வருக என உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
பரமக்குடி மண்ணில் வீழ்ந்த மாவீரனை மடியில் ஏந்திய பரமக்குடி வட்டார தலைமை தாய் கிராமம் காட்டுப்பரமக்குடி கிராமத்தார்களை தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வருக வருக என உங்களை ஈர்கரம் கூப்பி வரவேற்கிறோம். பரமக்குடி மண்ணில் மறைந்த மாவீரனை மடியில் ஏந்திய பரமக்குடி வட்டார தலைமை தாய் கிராமமாகிய காட்டுப்பரமக்குடி அவர்களை தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு அளித்த காவல்துறை தலைமை அதிகாரி அனைத்து என் இனமான உறவுகளுக்கும் தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சேர்த்து போட்டு விட்டுரும்.
எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு அளித்த காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுடன் வட்டார வருவாய் அலுவலர் அனைவருக்கும் தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக உங்களை அன்புடன் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாவட்ட நிர்வாகி அனைவருக்கும் தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வருக வருக என உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
எங்களுக்கு சீரும் சிறப்புமாக இவ்விழாவை நடத்தி கொடுத்த மாவட்ட கண்காணிப்பாளர் ஐயா அவர்களையும் அவர்களுடன் உறுதுணையாக இருந்த உயர் காவல்துறை அதிகாரி அவர்களையும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த மற்ற காவல்துறை அனைவருக்கும் தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுடன் பரமக்குடி வட்டார வருவாய் அலுவலர் அனைவரையும் தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வருக வருக உங்களை வரவேற்கிறோம். உங்களுக்கு நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் மாவட்ட ஆட்சியாளர், மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களையும் தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த என் இனமான சொந்தங்கள் அனைவருக்கும் தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக நன்றி, பண்பாட்டு கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தேவேந்திர பண்பாட்டு கழகத்தில் பயணிக்கும் அனைத்து என் இனமான சொந்தங்கள் அனைவருக்கும் தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு மற்ற மறந்திருந்தாலும் தலைமை தாய் கிராமம் காட்டுப்பரமக்குடி அவர்களை தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக நன்றியும் நன்றி அந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பரமை ஆளும் காட்டு பரமக்குடி, பரமை ஆண்டு கொண்டிருக்கும் காட்டு பரமக்குடி, பரமை ஆள பிறந்த காட்டு பரமக்குடி.
வந்து கீழ் ஜாதி கிடையாது, கீழ் ஜாதி கிடையாது. தேவேந்திர இன மக்கள் வந்து 1931 வந்து மேல் ஜாதியாக இருந்தா பிசியில் இருக்கான். அதை வந்து என்ன வெள்ளைக்காரன் பேரில் வந்து நான் விவசாயம் பண்ணுறதுனால வந்து வெள்ளைக்காரன் வந்து விவசாயம் பண்ணுறதுனால நம்ம வந்து இவங்களை வந்து 1,20,000 ஏக்கரை கொடுத்து நீங்கள் இந்த நிலத்தை பூரா வந்து நிலம் பூரா நீங்கள் விவசாயம் பண்ணால் இந்த நாட்டு தமிழ்நாடு மக்கள் முன்னேறும் அப்படி தேவேந்திர இன மக்களுக்கு கொடுத்த பட்டியல் மக்களுக்கு கொடுத்த ஒரு
சிவகாசி துலுக்கப்பட்டியில் வந்துள்ள அருமை சகோதரர் அருண் என்பவர் மிஸ் சிவகாசி.
1,20,000 ஏக்கர் வந்து பஞ்ச நிலத்துக்காக வந்து தேவேந்திர இன மக்களுக்காக பட்டியலை சேர்த்து 1932 வந்து பிசி இருந்த மக்களை பட்டியல் சேர்த்து வெள்ளைக்காரன் பேர்ல வந்து அவன் வந்து விவசாய மக்கள் விவசாயம் தொழில் பண்ணுறாங்க. இதனால இந்த விவசாயம் வந்து முன்னுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பட்டியல் மக்களுக்கு பட்டியலை சேர்த்து பண்ணாங்க. அப்போ வந்து இதை வந்து யார் பண்ணுறது? வெள்ளைக்காரன் பேர்ல பண்ணது. இப்ப சாணார் வந்து மாற வாழ்ந்தாங்க. அவர் பீஸ் சேர்ந்து பீஸ் வந்து இப்போ வந்து வந்து வந்துட்டாங்க.
இங்க என்ன தேவையோ அதை பேசுங்க.
இப்போ வந்து அது நான் என்ன இடத்துல இருந்தாலும், எந்த இனத்துல இருந்தாலும் அதுக்கு அந்த இனத்துக்கு போறேன். ஏன் நீ மாத்துறேன்? நீ வந்து ஒரு பஞ்சமலத்துக்கு வந்து புரசரி இதுக்கு அதுக்கு இன மக்களுக்கு போகிற காசு போகிற அந்த இடத்துல கொள்ளையடிச்சிட்டார். யாரு வந்தவங்க வரும் தெலுங்கு கொள்ளையடிச்சா. ஏன் நம்ம மக்கள் வந்து பாதிப்படுறாங்க? வேற தேவையில்லப்பா. எப்ப நான் இருக்கோமோ அந்த இடத்துக்கு போகிறோம். நாங்கள் பிசியில் இருந்தால் பிசிக்கே போகிறோம். நாங்கள் வந்து
தேவேந்திர பண்பாட்டு கழகத்திலிருந்து சிறப்பாக.
மாறு சொல்ல.